1 சாமுவேல் 2வது அதிகாரம் 8வது வசனம். அவர் சிறியவனை, சொல்லுங்க, கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து, புழுதியில் கடந்து எடுக்கிறாராம். அடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன். அப்போது இன்னைக்கு எல்லாரும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளே வரணுங்கிற எண்ணம் எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் இருக்குது, எல்லா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் இருக்குது. ஏசப்பா இந்த கஷ்டத்துலேருந்து என்னை தூக்கி எடுங்கப்பான்னு கண்டிப்பாக அவர் தூக்கி எடுப்பார், 100% தூக்கி எடுப்பார். சரிங்களா? நான் 100% நம்புகிறேங்க. அவர் நம்ம எல்லாரையும் புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் தூக்கி எடுத்து மிகப்பெரிய சிங்காசனத்தில் இந்த பூமியில் உட்கார வைப்பார். இப்போ ஏற்கனவே நம்ம ஆவியில் உன்னதத்தில் அவரோடு கூட இருக்கிறோம், ராஜாவோடு இருக்கிறோம், இல்லை ராஜாவின் மடியில் இருக்கிறோம் நம்ம. சரிங்களா? அதை மறந்துடக்கூடாது. ஆமீன். உன்னதத்தில் அவரோடு கூட உட்கார்ந்துருக்கிறோம். அதே நேரத்தில் அது ஆவியில், பூமியில், ஆத்துமாவில், மாம்சத்தில் நம்ம இங்கே இருக்கிறோம். ஆனால் இந்த சரீரமும் இந்த ஆத்துமாவும் இன்னும் மீட்பை பெறலை. சரிங்களா? வேதம் சொல்லுது, எபேசியர் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் நமக்கு தந்திருக்கிறார். ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினால் நம்மளை ஆசீர்வதிச்சிட்டாராம். நீங்கள் எப்போ ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டீங்களோ அப்போ பரிசுத்த ஆவியானவர் உள்ளே வந்து உட்கார்ந்துட்டார் இல்லையா? அப்போ சகலவித ஆசீர்வாதத்தினாலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டுட்டீங்க, ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இனி அந்த ஆவியில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதமும், அதாவது பரலோக கலாச்சாரமும், அந்த பரலோக வாழ்க்கை உங்கள் ஆத்மாவிலையும் உங்கள் சரீரத்திலையும் வருவதுக்கு பேர் தான் புத்திர சுவிகாரம். கையை தட்டி சரீரம் மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வர காத்திருக்கிறோம் அப்படின்னு இருக்கு ரோமர் எட்டாவது அதிகாரத்தில். அதுக்கு பேர் தான் சரீர மீட்பு. அது என்ன சரீர மீட்புன்னா, நாம் தேவன் ஆவி அளவில்லாமல் தந்திருக்கிறார். ஆவிக்குரிய கனிகள் என்னது, ஆவிக்குரிய நலன்கள் என்ன அப்படின்னா, பரலோகம் எப்படி இருக்கோ அப்படி நீங்கள் இந்த பூமியில் வாழ்வீங்க. எங்கே இப்போ ஆவியில் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் ஆவி மனசே, உங்கள் ஆவியில் நீங்கள் எப்பொழுதும் தேவனை துதிக்கிறீங்க, தேவனுக்கு பிரியமாக வாழணும்னு விரும்புகிறீங்க, எல்லாம் நடக்குது. ஆனால் உங்கள் ஆத்மாவிலையும் உங்கள் சரீரத்திலையும் அது செயல்பட முடியலை. சரிங்களா? ஆம்.
ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது ஒரு மாதிரியா உள்ளம் உடையுது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இப்படி பிரியமாக வாழணும், அப்படி இருக்கணும் முடிவு எடுக்கிறீங்க இல்லையா? அது ஆவியில் இருக்கிற ஆசீர்வாதம் அப்படியே வருது. அது ஆத்மாவில் வந்து கொஞ்ச நேரம் வேலை செய்து, வசனத்தை கேட்கும்போது கொஞ்ச நேரம் வேலை செய்து அப்புறம் போயிருது. அதனால தான் இருதயம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அங்கே தான் எல்லாமே இருக்குது. ஒட்டு மொத்தமும் எங்கே இருக்குது? அந்த ஆத்துமா, அந்த இருதயம், அந்த மனசு, ஆமாம், வேற என்ன சொல்கிறதுக்கு, உள்ளம், எல்லாம் ஒன்று தான். இதுதான் அடுத்த செக்ஷன். சரிங்களா? ஆத்துமா அப்படின்னா ஜீவ ஆத்துமா வேணான் இருக்கு இல்லையா? அப்படி ஆத்துமா, மனசு, உள்ளம், இருதயம், வேற என்ன சொல்கிறதுக்கு, சிந்தை, இது எல்லாமே இந்த ஆத்துமா சம்பந்தப்பட்டது. ரெண்டாவது அறை, முதல் அறை ஆவியில் நிரப்பப்பட்டிருக்கிற அந்த மகா பரிசுத்த ஸ்தலம். சரிங்களா? ஆமாம். அடுத்தாப்புல பரிசுத்த ஸ்தலம் அந்த ஆத்துமா. அடுத்து வெளிப்பிரகாரம் இந்த சரீரம். சரிங்களா? ரைட். ஆம். இப்படி நாம் தேவனுடைய வல்லமையினால் நிரப்பப்படும் போது, நம்ம தேவனோட நிறைய நேரம் செலவு பண்ணும்போது, தேவனுடைய ஆவியில் நிரப்பப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது நிரம்பி வழியும். நிரம்பி வழியும் போது அது அப்படியே ஆத்துமாவுக்கு வரும். அது அப்படியே ஆத்துமாவிலையும் நிரம்பணும். ஆத்துமாவுக்கு வந்து அது சரீரத்தில் வெளிப்படும். அப்பந்தான் ஒரு பரிபூரண சுகம் உங்கள் சரீரத்தில் வரும். அது வரைக்கும் ஆஸ்பத்திரி போய் மாத்திரை போட்டு டெம்பரவரியாக சரி பண்ணுறீங்க இல்லையா? இன்னும் அதில் இருந்து மீண்டு இந்த சரீரம் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளதாக மாறும். நான் சொல்கிறேன்ல, ஏதோ இந்த பயலுக்கு இவ்வளோ அறிவு எங்கே இருக்குது, கழுத வைக்கிற பயலுக்கு இவ்வளோ அறிவான்னு ஒரு வேளை நீங்கள் உங்களுக்கு தோணலாம். சரி, அது உங்கள் விருப்பம். ஆனால் இது உண்மை. இப்போ தெரியாது, ஆனால் ஃபியூச்சரில் நீங்கள் யாராவது ஒருத்தர் பெரிய மனுஷன் வந்து அப்படி அங்கேயோடு வந்து ஒருத்தர் பிரசங்கம் பண்ணும்போது நீங்கள் நம்புவீங்க. சரிங்களா? இப்போ நம்ம சொல்கிறது வந்து, நம்ம வேறு சோப்பு கலர் சட்டை வேறு போட்டிருக்கோமா, கலர் கலராக வேறு இருக்கோமா, அதனால் சின்ன பையன் ஏதோ சொல்லிகிட்டு இருக்கிறாப்புல அப்படின்னு தோணும் சிலருக்கு. இந்த பயலுக்கு இவ்வளோ அறிவு கிடையாது, அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு சிலருக்கு தோணும். ஆனால் சத்தியம். சரிங்களா? ஆமென். கர்த்தர் நல்லவர். அதனால் எனக்கு அன்பானவர்களே, எந்த அளவுக்கு நீங்கள் தேவ சமூகத்தில் இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு தேவ ஆவியில் நிரப்பப்படுறீங்களோ, அந்த அளவுக்கு உங்கள் ஆத்துமா சூப்பராகும். அதான் மனசு. அந்த மனசு நல்லா இருந்துட்டுன்னா, அதான் இருதயம், அது சுத்தமாக இருந்துச்சுன்னா வேற மாதிரி இருக்கும்.